வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பால்குடம் எடுத்தும் அழகுக்குத்திம் பூக்குழி இறங்கியம் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்திய அனுப்பானடி வாழ் பொது மக்கள்.
மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பத்தெட்டாவது வார்டு அனுப்பானடி ஊரணி கரையில் அமர்ந்து அருளாட்சி புரியும் அருள்மிகு ஊரணிக்கரை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆடி திருவிழா கடந்த ஆறாம் தேதி முகூர்த்தக்கால் நடுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியில் தொடங்கி கடந்த பதினொன்றாம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் கொடியேற்றம், முளைப்பாரிக்கு முத்து பரப்புதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று மாலையில் இருந்து தினம்தோறும் உற்சவ அம்மன் கோவில் வளாகத்திற்குள் சாமி புறப்பாடு மற்றும் தினம்தோறும் மாலை கும்மி கொட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை கோவில் இருந்து புறப்பட்டு வைகை ஆற்றில் இருந்து பால்குடம் எடுத்தும் அழகுகுத்தி இம் ஊர் கோவில்களான வெங்கல மூர்த்தி ஐயனார் கோயில் மற்றும் உச்சினி மகாகாளி அம்மன் கோவில்களில் சாமி தரிசனம் பெற்று ஊர் முக்கிய வீதிகளான ஐயனார் கோவில் தெரு, வடக்கு தெரு, நடுத்தெரு சுற்றி பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூக்குழி இறங்கிய பக்தர்கள் ஓம் சக்தி பரா சக்தி என்ற கோஷங்கள் எழுப்பி பக்தி பரவசத்துடன் பூக்குழி இறங்கினார்கள். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை அனுப்பானடி ஆடித்திருவிழா விழா குழுவினர்கள் மற்றும் அனுப்பானடி ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆடும் கரகம் எடுத்து ஆடி வருவோம். அம்பிகையே உன் புகழை பாடி வருவோம். ஆடியிலே பூஜை வைத்து அடிபணிவோம். ஆலயத்தின் வாசலிலே கூடி மகிழ்வோம். பூவால் கரகம் எடுத்து ஆடி வருவோம். பூலோக மாறி உனக்கு மாலையிடுவோம். பூவால் கரகம் எடுத்து ஆடி வருவோம். பூலோக மாறி உனக்கு மாலையிடுவோம். தங்கக் கரகம் எடுத்து ஆடி வருவோம். தங்கக் கரகம் எடுத்து ஆடி வருவோம். வீரபத்ர காளி உனக்கு பொங்கலிடுவோம். பூவால் கரகம் எடுத்து ஆடி வருவோம்.
சமயபுரம் சக்தி உன்னை போற்றி வருவோம். சந்தன கரகம் எடுத்து ஆடி வருவோம். சமயபுரம் சக்தி உன்னை போற்றி வருவோம். சந்தன கரகம் எடுத்து ஆடி வருவோம். வேதபுரம் தேவி உன்னை தேடி வருவோம். வேதபுரம் தேவி உன்னை தேடி வருவோம். வேப்பிலை கரகம் எடுத்து வணங்கி வருவோம். பூவால் கரகம் எடுத்து ஆடி வருவோம். பூலோக
இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்க துலாம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.